மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் ஒரு புருஷ மனைவி இருக்கிறாங்க அவங்க எந்த பாவத்தையும் செய்யலை முதல் குழந்த பிறகு குழந்த பிறந்து சில நாள் கழித்து ஏதோ ஒரு பாவம் பண்ணிடுறாங்க சரி அந்த பாவம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு குழந்த பிறகு சரி அப்போ அந்த பாவம் வந்து முதல் குழந்தைக்கும் வருமா இரண்டாவது குழந்தைக்கும் வருமா அது எங்கெருந்து உருவாச்சோ அந்த வரும் பத்து வந்தாலும் பத்துக்கும் வரும் முதல் குழந்தை பாவம் செய்ய செய்யல நீ எப்படி சொல்றேன் நீ பிறந்ததே பாவம் தான் பூமியில் பூமியில் நீ பிறந்ததே பாவத்தால் தான் பிறந்த உன் பொண்டாட்டி பாவம் பண்ணதால் தான் பிறந்தா ரெண்டு பேரும் செய்த பாவத்தால் தான் அது உருவாகி வந்தது அதுக்கும் பாவம் இருக்கத்தான் செய்யும் அதனால்தான் நான் சொன்னேன் எந்த உலகத்தில் பாவத்தை பண்ணி நம்ம சொமந்தும் தெரியுறோமோ அந்த உலகத்தில் புண்ணியத்தை பண்ணுங்க அந்த பாவத்தை அழிச்சிடுங்க கடவுள் உங்களை ஆதரிப்பான் அப்படின்னு அதனால் நான் பண்ணலைன்னு மட்டும் யாருமே சொல்ல முடியாது பாவம் பண்ணாதான் ஒரு மனிதனே இருக்க முடியாது சும்மா நான் ஒப்புக்கு பேசலாம் நான் ஒரு பாவம் பண்ணலங்கன்ட்டு இந்த மலேசியாவிலேருந்து ரெண்டு ஐயரம்மா வந்தாங்க நான் நிறைய தர்மம் பண்ணுறேங்க எந்த பாவமாக நான் பண்ணலை ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் அதை நீ சொல்லக்கூடாது ஒன்று பாவம் பண்ணலைன்னு வீட்டுக்காரன் சொல்லணும் ஒன்று அவர் எந்த பாவமும் பண்ண மாட்டாருங்க அவர் நல்ல மனுஷங்கன்னு பகத்தூட்டக்காரர் சொல்லணும் நானே என்னை பற்றி பேசக்கூடாது என்னை பற்றி நான் பேசுகிறேன்னா ஆயிரம் பாவம் பண்ணிட்டு கூட கொலகார்டன் கூட நான் கூத்திப்பிட்டு கொண்டு போட்டு நான் பண்ணலைன்றான் கூட போய் திருடுறான் கொள்ள அடிக்கிறான் இல்லை பண்ணிட்டு நான் பண்ண பாவம் பண்ணலங்கன்றான் இப்படி மனுஷன் பாவம்னா நான் எதுன்னு தெரியாத பண்ணலை பண்ணலைன்னு பாவம் பண்ணாத மனித வாழ்வே கிடையாது ஒரு மனைவியை தொட்டதே நீ பாவம் தான் அவ உன்னை தோட்டதே தான் அந்த பாவத்தில் பிறந்தது தான் அந்த குழந்தைகள் அது அந்த பாவத்தை அனுபவிச்சு தான் ஆகணும் பாவம் பண்ணாத ஒரு மனித இனமே கிடையாது சும்மான ஒப்புக்கு பேசிக்கலாம் நான் பாவமே பண்ணதில்லைங்கன்ட்டு அதனால் அதெல்லாம் சாத்தியமில்லாத விஷயங்கள் தன்னை பற்றி தானே ஒழுக்கமாக நினச்சிக்கிறது மனசில் என்னென்ன புண்ணியங்கள் பண்ணியிருக்கிறேன்னு

ஆனா நீ புண்ணியத்துக்கு போறத தேடிக்கும் அதான் உனக்கு நல்லது அதுக்கு போய் நீ ஒண்ணும் பண்ணிட முடியாது இனிமேல அந்த புண்ணியத்தை தான் அதை தேடு ஒழுங்கா அதுல நடந்துக்க ஓயாம பண்ணு எப்ப வரம் பார்த்தியா புண்ணியத்தை தேடுறதுக்கு தள்ளாடி போய் வரம் பாருணும் இதுக்கு முன்னே நமக்கு அந்த அறிவையே இல்லப்பா சுவாமி பதினஞ்சு வருஷமா குரு தேடுற பதினஞ்சு வருஷமா நாற்பது வருஷமா கத்திங்கிறேன்னாப்பா உலகம் புள்ள ராமகிருஷ்ண பரமாம்சரு ரொம்ப அழகா சொல்றாரு தடிக்கு ஓந்தா குருமார்கள் ஊரெல்லாம் இருக்கிறான் ஆனால் ஒரே ஒரு சீடன் கூட கிடைக்க மாட்டேன்கிறான் அது மாதிரி தமிழ்நாட்லேயே இந்தியாவுலேயே ஊர்பட்ட குருமார்கள் தானே சீடனை வந்து அதிக குருமார்கள் இருக்கிறாங்கோ நீ என்னன்ன பதினஞ்சு வருஷமாக தான் கண்ணு தெரியதே தேடி இந்தியா இல்லை சாமி இந்த டச் கிரீன் ஃபோனு நான் இப்போ தான் வாங்கினது நான் பட்டன் போன் வச்சிக்கினேன் இந்த இந்த டச் கிரீனை வந்து இப்போ தான் போன் போனு அந்த ஃபோனை தான் வச்சுக்கப்பா அதை இல்லை சாமியா அதை பார்த்து தான் அப்புறம் பதினஞ்சு வருஷமாக எப்படி போனே இல்லைன்னு தேடினே நீ

கடவுளுக்கு பண்ணலை ஒன்று நீ ஏன்னா கடவுளுக்கு பண்ண தெரியாது அதை கா ஊர் ஊரா சுற்றியே உன் வாழ்நாளே வீணாக்கிட்ட இப்போ காலி சட்டி வச்சுக்க நிற்கிற காலி சட்டி வச்சுக்கி நிற்கிற அதனால் வரையும் கிடைக்கிட்டோன்ட்டு போ எல்லாம் கிடைக்கணும்னு முடிவு பண்ணிக்காத ஏன்னா இந்த பாடத்தினுடைய தன்மையே இளமையில் குடிக்கணும் இந்த பாடம் கடவுளை அடையணும்னா மனிதனுக்கு விந்து சுரப்பு வேணும் விந்து சுரப்பு இல்லாமல் இந்த கா பட கடவுள் பாதையை பிடிக்க முடியாது அப்போ விந்து சுரப்பு வந்து நாற்பது வயசு வரைக்கும் அதிகமான சுரப்பு இருக்கும் இந்த நாற்பது வயசுக்குள்ளே இந்த பாதையில் பயணம் பண்ணும்போது அவன் கடவுள் அடைய வாய்ப்பு உண்டு கடவுளை பார்க்க வாய்ப்பு உண்டு கடவுளை உணர வாய்ப்பு உண்டு ஆனால் அந்த நாற்பது வயசுக்கு மேலே போச்சுன்னா விந்து சுரப்பு குறைஞ்சிடும் ஆகாரம் குறையுது இல்லை நாற்பது வயசுக்கு மேல அதுக்கேற்ற மாதிரி தான் ரத்தம் சுரக்குது ரத்தம் சுரக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் விந்து சுரப்பு அப்போ விந்துஸ் குறைஞ்சி போச்சுன்னா நீ கடவுளை காணவும் முடியாது உணரவும் முடியாது அறியவும் முடியாது அப்போது அதுக்குள்ளே நீ என்ன பண்ணணும் என்ன அறியணும் நான் யார் எதுக்கு பிறந்தேன் எதுக்கு வளர்ந்தேன் எதுக்கு வாழ்ந்தேன் இவ்வளோ நாள் ஏன் இதெல்லாம் எனக்கு தெரியல இனிமேல் தெரிஞ்ச காலத்தில் வீணாக்காமல் நான் வாழற கால வரைக்கும் அதில் பயணம் பண்ணுறேன் அப்படின்னு பயணம் பண்ணும் அதான் உனக்கு நல்லது அப்படியே செய்கிற சாமி அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்பற அத்தனை பேருக்கும் உண்டு நம்பாதவங்களுக்கு எனக்கு அதை பற்றி கவலை இல்லை ஆக்சுவலாக நம்ம ரெகுலராக வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார் ஆமாம் ஜாகிங் வந்து ரெகுலராக போகிறோம் அது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லலாம் இப்போ ஐயா சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா உங்களோட மூச்சு வந்து நீங்கள் கடுமையான உயிருக்கு உடற்பயிற்சி பண்ணும்போது விரயமாகும் அது மூலமாக அவங்களோட ஆயில் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளட் ப்ரெஷரு சுகரு இதெல்லாம் நீங்கள் வராமல் கொஞ்சம் ஃபிட்டாக வச்சுக்கணும் உங்கள் உடம்பை அப்படின்னா ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணணும் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது நாங்கள் ரெகுலராக ஃபாலோ இருக்கோம் இப்போ நம்ம பயிற்சி பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இப்போ நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாமா வேண்டாமா வேண்டாமா அதுதான் இப்போ பண்ணதுக்கே நேரம் பார்த்தாலே வர வர வேலை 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 டைமே குறைச்சலாம் பார்க்கறது இதில் பயிற்சி எங்கே போகிறது ஆனால் பயிற்சிகள் பண்ணலாமான்னா பயிற்சிகள் பண்ணலாம் ஏன்னா இது உடம்பை காப்பாற்றணும் ஆனால் பாடெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பயிற்சி பண்ணியிருந்தேன் ரன்னிங் போயிருந்தேன் ஜாக்கிங் போயிருந்தான் ஓடி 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 இருந்தேன் அதெல்லாம் ஓகே அப்போ ஓகே இப்போ அதை பண்ணலாமான்னா இப்போ அதில் ஏற்படாது ஆனால் அதே உடலை உடல் என்ன அப்படின்னா உடல் வடையிற தன்மைக்கும் அது ஒன்றுமே ஆகாது எப்போ இது வடையில தன்மையெல்லாம் விட்டுட்டு அது விரைப்பாகுதோ அப்போ தான் அதுக்கான நோய் உற்பத்தி ஆகுது அப்போ யோகாலேயே நிறைய விஷயங்கள் இருக்கு எந்த விதமான விரயமும் நம்ம பண்ணாமலே எந்த விதமான சக்தி இழக்காமலே யோகாலேயே அதை பண்ண முடியும் இப்பயே பாடம் வாங்கினவங்கள நம்ம என்ன பண்ணுறோம் பாடம் கொடுத்தது இல்லாமல் சில விஷயங்களை சொல்கிறோம் சாமியை மூச்சு ஓடிக்கிட்டே இருக்குது அப்புறம் பார்த்தோன்னா போய் எங்கேயோ ஒரு இடத்துல அடங்கிடுது அதுக்கப்புறம் நம்மளால் சுவாசிக்க முடியலன்னு போது அவங்களுக்கு சில விஷயங்கள் சொல்கிறோம் ஆனால் அந்த பயிற்சியில் ஒரு வார்ம் அப் மாதிரி இதை பண்ண ஒன்று என்ன ஆகுனா திரும்பி பழையபடியும் மூச்சு சுவாசம் அடகு ஆகாயத்தில் எந்த இடையூலமான ஒரு பொருள் போய் வர்ற மாதிரி இந்த மூச்சானது சீரா ஏறி சீரா இறமோ பயிற்சி பிரமாதமாக இருக்கும் அதுக்கான சில நுணுக்கங்களை நம்ம அப்பப்ப சில சொல்லிகிட்டே இருக்கோம் மேடையில் சொல்றது இல்லை ஏன்னா அதே ஒரு தேவசாமி சொல்லிட்டாரே போயிச்சு இதுதாங்க நான் ஆறு மாதம் நினைக்கிறேன் அதனால் அதனால யாருக்கு என்ன தேவையோ அப்பப்போ அப்பப்ப இருக்கோம் அந்த மாதிரி இப்ப பாடம் பண்ணக்கூடிய நம்மளே என்ன பண்ணலாம்னா சூரிய நமஸ்காரம் ஒன்று பண்ணாலே உடம்பானது எப்பவுமே வளையன் தன்மையோடவே இருக்கும் அது பண்ணாவே பெரும் போதும் இதில் ரன்னிங் போட வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா ரன்னிங் போன மூச்சானது விரயம் ஆகிட்டே தான் இருக்கும் ஏன்னா ஓடனா விரயம் ஆகும் அது ஏற்க அங்கே போய் நம்ம ஐயோ மூச்சு ஓடாமல் மூச்சு அடங்கி நிற்கணும் ஆனால் நான் ஓடினேன்னா ரெண்டுமே நடக்காது ஏதோ ஒன்று நடந்தே தீரும் நம்ம மூச்சு விரயமாகும் அந்த மாதிரி ஒரு பயிற்சிகள் இனிமேல் நமக்கு தேவைப்படாது உட்காந்த இடத்துல நம்ம இருக்கிற இடத்துலையே சில விஷயங்கள சாதிக்க முடியும் அதுலேயே நம்ம உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம் தப்பே கிடையாது சரிங்களா முடிஞ்சதுன்னா அந்த மாதிரி பயிற்சிகளை நீங்கள் கை கொள்ளலாம் கண்டிங்க சார் இப்போ ஆக்சுவலாக வந்து சிறப்புன்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காங்க ஆமாம் இப்போ அங்கே வந்து கிளைமேட் ரொம்ப ஒரு மாதிரி கோல்டாக இருக்கும் ஸோ பிரம்மூர்த்தத்தில் எந்திரிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டாக தான் சார் பட்டு ஒர்க் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி ஒம்போது மணி போல் ராத்திரி வந்து பயிற்சி ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கேன் ஐயா அதே மாதிரி சொல்லியிருக்காங்க நீங்கள் ஒரு கன்சிஸ்டாக ஒரு டைம் ஃபாலோ ஆவீங்க அப்படின்னா அந்த சக்தி உங்களுக்கு ஒன்று உருவாகும் அதுதான் வந்து உங்களை வழி நடத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஸோ இப்போ நான் வந்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பயிற்சியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படுக்கைக்கு போகிற மாதிரி அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம் ஓகேங்களா பண்ணலாம் அதாவது நம்ம வந்து ஒரு நேரம் ஒரு இடம் இதுதான் நம்மளோட ஃபுட்பாடு ஆனால் இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா எல்லாருக்கும் பொருந்தாது அவங்களோட சூழ்நிலை அவங்களோட இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை இதெல்லாம் மாறும் சில ஷிஃப்ட் மாறி மாறி வருதுங்க நான் இப்போ காலையில் பண்ண சொன்னாங்க ஆனால் நான் ஒரு வாரம் காலையில் பண்ண முடியும் ஒரு வாரம் நைட் பண்ணுறாங்க எப்படி இருக்கும் அதான் கரெக்டாக இருக்கும்னா வேறு வழியில் உள்ள பட்சத்தில் சில தளர்வுகள் தேவை தான் ஏன்னா பாடத்துக்காக நான் வேலையை விட முடியாது பாடத்துக்காக குடும்பத்தை விட முடியாது இதெல்லாம் விட்டால் ஆகும் கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டேன் பாடமும் பண்ண முடியாமல் நான் ஓரள்பீஸ் தான் இருக்கேன் அப்போது நம்மளோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கினா அதை பண்ணலாம் அதனால் எந்த தப்பும் இல்லை ஆனால் அதில் நம்ம சீராக பண்ணணும் அந்த முடிவு பண்ணிட்டோம்னா இப்போ ஈவினிங் தான் பண்ண நேரம் இது காலையில அந்த சாயங்கால மாற்றம் எல்லாம் பண்ணோம்னா அதுவும் சிறப்பான பலன் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நேரம் வாய்ப்பு கிடைச்சவங்க ஒரே நேரம் ஒரே இடம் பண்ணா அதுக்கான பலன்றது அதிகமா அவசியம் சரிங்களா அதெல்லாம் நேரம் மாறுறது தப்பு இல்லை ஆனால் அதை சீராக பண்ணாங்கன்னா தப்பு பண்ணுறது சரி இப்போ என்னோட பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க அவங்க பெரியவர் வந்து பதினாலு வயசாக இருக்கு சின்னவர் பதினொழு வயசாக இருக்குது அவங்களுக்கு வந்து எப்ப நம்ம பயிற்சிய கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன் பட் நான் அவங்கள்ட்ட பேசியிருக்கேன் அவனுக்கு அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டல பட் ஆனா என்னன்னா நம்ம கொஞ்சம் அவனுங்களை பயிற்சியை கொடுத்து அவங்கள கொண்டு வரணும்னு எனக்கு ஆசை சமீபம் அது எப்ப ஆரம்பிக்கலாம் சாமி அதுக்கு எதுவும் அதாவது பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தைங்களுக்கு புரியுற அளவுக்கு இருந்தா போதும் நம்ம சொன்னா நம்ம இப்படி உக்காருப்பா அப்படின்னா உட்காரணும் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களை பக்கம் இருந்தா போதும் வயசுங்கிற ஒரு பிரச்சனையே கிடையாது ஆனா அவங்கள நம்ம வற்புறுத்தி கொடுக்கலாமான்னா முதல் பாடம் வரைக்கும் நம்ம வற்புறுத்தி கூட கொடுக்கலாம் நான் பண்ற மாதிரி நீ ஒரு மணி நேரம் உக்காரன்னா அவங்களை சொல்லக்கூடாது பயிற்சி கத்து கொடுக்குறோம் அதுல அவன் புத்தி கேட்ட வரைக்கும் பண்ணட்டான் பத்து நிமிஷம் உட்கார உட்காந்துக்கா ஆனால் அவனோட புத்தியில் வரைக்கும் சரி முடிஞ்சப்போ உட்காருவோம் பத்து நிமிஷம் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து உட்காருடா எந்த தப்புமே இல்லை நம்மள மாதிரி அவனை போய் உட்காருடா உட்காருடா பண்ணமுன்னா பார்த்து விடுவான் நம்மளும் வேற மாதிரி பார்ப்பான் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது ஆனால் வாய்ப்பு கிடைச்சதுன்னா பசங்களுக்கும் சொல்லி கொடுக்கலாம் ஆனால் கட்டாயப்படுத்த பண்ணிட்டியா இப்போ எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சிச்சா உனக்கு நேரம் கிடைக்குமே நீ உட்காருப்பா எந்த குறைமே இல்லை நீதி பண்ண ஆனால் அவனுக்கும் ஒரு காலம் வரும் அந்த காலம் வரும்போது அவன் குறித்து அவன் சீராக பண்ணிட்டான் அப்போது பெற்றவங்களோட கதமை படைச்சவன் என்ன பண்ணிக்கலாம் ஊதுரை சங்க ஊதினியேக்கிற மாதிரி பெற்றவங்களும் ஊதுற சங்க புலிகிட்ட ஊதினிய கேட்குற கேட்குறக்குள்ள கேட்கும் கேட்காத உள்ள பட்டு உதப்பட்டு அப்புறமா எங்கள் அப்பா சொன்னாரே நான் கேட்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவான் அன்றைக்காவது உதவான் அதனால் அந்த இளம்புற இதில் விதைக்கணும்

ரெண்டாவதோ தான் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பசங்க கோயம்புத்தூர்ல இருந்து அவங்க அப்பா பாடம் வாங்கியிருக்காரு அம்மாவோ பாடம் வாங்கிறாங்க இப்ப ரெண்டு குழந்தைங்களும் பாடம் வாங்கிது அதான் சொல்றேன் நீங்க பண்ற மாதிரி அவனை கூட்டு தொலை கொடுத்துருக்காதுங்க அவன் பண்ணும் போய் பண்ணிட்டான் பண்ணும்போது போது எந்த தொலை வாங்க நான் பாடம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பண்ணான் அதுவே சிறப்பு தான் ஈஸியா முளைச்சி வந்துடும் மேல அந்த மாதிரி இதனால புரிஞ்சா போதும் வயசு இதை பொறுத்தவரை தர இப்பவும் சமே ஐயா சொன்னாரு காலி கொண்டு போட்டு வந்துடாதீங்கன்னா என்னால ஒன்றும் பண்ண முடியாது அப்படினா எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு ஐம்பது வயசு ஆயிடுச்சு நான் இவ்வளவு காலம் ஏதோ ஏதோ வாழ்க்கையில ஓடிட்டேன் இப்போ நான் அதை பண்ண முடியுமான்னு பண்ணலாம் உழைக்கிறது மட்டும்தான் என் வேலை ஒண்ணுமே பண்ணாம சாகதானே போகிறோம் எதையாவது பண்ணிட்டு போகிறான்னு சாகலாம மரணத்து நிச்சயம் பிறந்துட்டோம் போனன்றது நிச்சயம் இதுதான் இப்போ ஒரு இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் விதி அப்படின்னா என்னன்னா இந்த உலகத்தில் உருவான எல்லா பொருளும் ஒரு நாள் முடிஞ்சிடும் நாம் என்ன பண்ணுறோம் விதி வகையிலேயே போயிருக்கிறோன்னா அப்படி இல்லை விதிக்கிட்டே போராட்டும் மரணம்ன்றது எனக்கு வரக்கூடாதுன்னு போராட்ட இல்லை நிதி எதிராக போராடிங்க பிறந்த உயிரெல்லாம் போனோம் ஆனால் என்னோட போராட்டம் எப்படி இருக்குதுன்னா நான் மரணம் இல்லாத பேரன்ட்டு நிலையம் அலையணும் அப்படின்னா நான் எது கூட போராடுறேன் நிதி கூட போராடுறேன் அப்போ நாம் ஒருத்தர் தான் மதியம் கொண்டு விதி கூட போராடின்னு இருக்கிறோம் ஆனால் எவ்வளோ பேர் கரையேறி போகிறது தெரியாது சரிங்களா அதில் கவனம் அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க, அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்